Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போது வடைச்சட்டி வச்சு கல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் ஆயில் எது வேணால் ஊற்றிக்கலாம். 2 கடுகு போட்டுக்கோ. கடுகு பொரிஞ்ச உடனே 2 கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. நான் கடலப்பருப்பு மட்டும் போட்டிருக்கிறேன். அடுத்தது ஒரு 3 வரமிளகா கிள்ளி போட்டிருக்கிறேன், சின்ன சைஸ் வரமிளகா, கருவேப்பிலை. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, வதங்கியாச்சு. கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாப்பொடி, வெறும் மிளகாப்பொடி போட்டுக்கிறேன். ஏற்கனவே 3 வரமிளகா போட்டிருக்கு. அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூளும் போட்டுக்கிறேன். கமருது போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு இப்போ காய் எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ இது கூட காய் போட்டுக்கலாம். காய் போட்டதுக்கப்புறமா நீங்கள் வடைச்சட்டி எடுத்து அப்படியே இந்த குலுக்கு குலுக்கியும் கூட விடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பெரட்டி எடுத்து விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். போதும், அளவாக ஊற்றிக்கலாம். அப்புறம் வேணும்னா ஊற்றிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம் எப்படி வந்திருக்குதுன்ட்டு. பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஒரு 7 நிமிஷமே இருக்கும். காய் எப்படி வெந்திருக்குதுன்னு பார்ப்போம். காய் நல்லா வெந்துருச்சு. எப்படின்னு பண்ண உடனே பாருங்கள் எப்படி வெந்துருச்சு, சூடாக இருக்குது. இப்போ இந்த காய் எப்படி வெந்திருக்குதுன்னு பார்த்துடலாமா? பாருங்கள், சூடாக இருக்குது காய். இப்படி வச்சு சும்மா இப்படி ஒரு நசுக்கு கையில் விரலால் நசுக்குனீங்கன்னா பூ போகிற அப்படி இதாயிருச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சா? இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரமெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னு போட்டுக்கோங்க.
எனக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து தேங்காய் துருவல் போட்டாச்சு. தேங்காய் துருவல் உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து அப்படியே கிளறி விட்டுடலாம். கொஞ்சம் அப்படியே ஓப்பன்லேயே வச்சு இப்படி வதக்கி விட்டோம்னா, கிண்டி வதக்கக்கூடாது, லைட்டாக கிண்டி விடணும். இல்லைன்னா கசகசன்னு ஆயிரும் இல்லையா? கிண்டி விட்டோம்னா அந்த தண்ணியெல்லாம் இஞ்சி அது நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், மூடி வைக்காமல் ஓப்பன்லேயே ஒரு நிமிஷம் வச்சதுனால நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. நாட்டுக்காய்கள்லாம் அந்த பூசணிக்காய் இந்த மாதிரி மஞ்சள் பூசணிக்காய் சாப்பிடும்போது தசைகளுக்கு, நரம்புகளுக்கு, கர்ப்பப்பைக்கெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிற விதம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணி பாருங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.